பூமாரி சாப்பிடுமா.
எம்மா, இந்த சாம்பாரே பிடிக்கலம்மா, சாப்பிடவும் பிடிக்கலம்மா, மனசே சரியில்லை.
கறி மீன் ஏதாவது வாங்கி ஆக்கி தரட்டாமா?
எம்மா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா. நான் ஏதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்மா என் பிள்ளைகளுக்காக. என் புருஷன் எப்போ வருவாரோ எனக்கே தெரியலம்மா. என்னால அன்னிக்கிட்ட ஏச்சி வாங்கவும் என்னால முடியல. அதனால ஏதாவது வேலை இருந்தா கேட்டு சொல்லுமா.
எங்கம்மா வேலை கேட்க? இந்த ஊருக்குள்ள எங்க வேலை கிடைக்கும்? நல்லா படிச்சவியலுக்கு தான் வேலை கிடைக்கும்.
ஏம்மா, படிக்கலன்னா எங்கேயும் வேலைக்கு போக முடியாதம்மா. இல்லனா நம்ம சொந்தமா ஏதாவது தொழில் பண்ணலாமாம்மா?
சொந்த தொழில் பண்ணனாலும் முதல் வேணும் இல்லாம அதுக்கு எங்க போவேன்? உன் மைனிக்கிட்ட கேட்டா ஏதாவது சொல்லுவா. என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியலையே.
ஏம்மா, அண்ணன் கிட்ட கடனுக்காவது கேட்டு பாருமா. நானே ஏதாவது ஒரு தொழில் பண்ணி சம்பாரிச்சு அண்ணனுக்கு திரும்ப கொடுத்துறியம்மா.
அண்ணன்கிட்ட கேட்டா அவன் குடுன்னு தான் சொல்லுவாங்க மைனிட்ட. அவ தான் தரணும் அப்பவும். அவட்ட கேட்காம அவன்கிட்ட போய் நேரடி கேட்டோம்னு வச்சுக்க, அந்த வீட்டுக்குள்ள ஒரே சண்டையா தான் இருக்கும். அதனால உனக்கு கேட்கணும்னு ஆசை இருந்தா உன் மைனிக்கிட்டே கேளு.
ஆ சரிம்மா.
நீ சாப்பிடுமா, ஏமா பிடிக்கலன்னு சொல்லியா? கொஞ்சம் கொஞ்சமா வாய்க்குள்ள அள்ளி போட்டு முழுங்குமா. பிடிக்கலங்கிறதுக்காக சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிடுமா சாப்பிடு. பச்சை பிள்ளைக்கு ஊட்டின மாதிரி ஊட்டுங்க உட்காந்து. ஏன் அவளுக்கு சோறு அள்ளி திங்க முடியாதோ? பக்கத்துலயே உட்காந்து கரைஞ்சிட்டு இருக்கீங்களே. ஏம்மா பூ மாதிரிக்கு இந்த சாம்பாரே தினமும் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப வெறுப்பா இருக்குங்கம்மா. கறி மீன் ஏதாவதுன்னா கொஞ்சம் சாப்பிடுவா பத்துக்க. ரூபா தாயம்மா, நான் போய் கறி வாங்கிட்டு வரேன். வீட்டுக்குள்ள வரும்போது கஞ்சி இருக்கான்னு வந்த. இப்ப சாம்பார் பொரியல்லாம் இவளுக்கு பிடிக்காம போயிட்டாமா. இப்ப கறியும் மீனும் கேக்குது போலுக்க. என்ன கொஞ்ச நாள் போனா பிரியாணியோ பீஸாவோ பர்கரும் கேட்கும். நானும் என் பிள்ளைகளும் கூட தான் இங்க இருக்கோம். இந்த பொரியலையும் சாம்பாரையும் தானே தின்னா. கறியும் மீனையுமா ஆக்கி ஆக்கி தராம தின்னுகிட்டு இருக்கோம். ஏம்மா நீனாதான் ஆசைப்பட்டாத ஹோட்டலையே போய் சாப்பிட்டு வந்துறியல்லம்மா. வீட்டுல வாங்கி தந்தீங்கன்னா நான் செஞ்சு தரேம்மா. என்ன அப்படின்னா நான் போகும்போதுல என் பின்னால வரியலோ? என் புருஷன் சம்பாதிக்காரு, என் பிள்ளைகள ஆசைப்பட்டது நான் வாங்கி கொடுப்பேன். வேற யார் இந்த வீட்டை சம்பாதிக்கா இஷ்டத்துக்கு நீங்க வாங்கி சாப்பிடன்னு ஆசைப்படக்கு?
ஏம்மா, நான் உன்கிட்ட கறி மீன் எல்லாம் கேட்டேனாம்மா? எனக்கு இந்த சாம்பாரே போதும். நீ அண்ணிக்கிட்ட இதெல்லாம் பேசி எதுக்கு அவியல கோவப்படுத்திட்டு இருக்க? அண்ணி, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் தாங்க அண்ணி.
என்னது 10,000மா? 10,000 உனக்கு எதுக்கு? 10,000 ரூபாய்க்கு ஒரு கிடாய் பிடிச்சு வெட்டி திங்களான்னு பாக்குறீங்களோ?
அண்ணி, அதுக்கு இல்ல அண்ணி, நானே ஏதாவது ஒரு சொந்தமா தொழில் பண்ணலான்னு பாக்குறேன் அண்ணி. அதுக்கு முதலுக்கு தான் 10,000 ரூபாய் கேக்குறேன். என் பிள்ளையவும் ஒன்னா இங்க பள்ளியிடத்துல சேர்க்கணும் அண்ணி சீக்கிரமா. அதுக்கு நான் உழைச்சாதானே ரூபா கட்ட முடியும். நீங்க 10,000 ரூபாய் மட்டும் தாங்க அண்ணி. நான் கொஞ்சம் கொஞ்சமா தினமும் வர லாபத்துல தந்து அடைச்சிரியா அண்ணி.
10,000 ரூபாய்க்கு இப்ப நான் எங்க போறது? இஷ்டத்துக்கு வாயை திறந்து கேட்டுருவிய. 10,000 ரூபாய உழைச்சி பார்த்தா தான் தெரியும் வலிக்கிறது எப்படி இருக்குன்னு. வாயை திறந்தோன்னு 10,000 தான் 20,000 தான் கேளுங்க. இப்பதான் 20,000 ரூபாய் கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு அழுதுருக்கு. சும்மா ரூபா ரூபான்னு இருக்க முடியல. 10,000 ரூபாய் வச்சுட்டு என்ன தொழில் பண்ண போற?
அண்ணி, எதுவும் என்ன யோசிக்கல அண்ணி. நீங்க தரேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது யோசிப்பேன் அண்ணி.
முதல்ல நீ என்ன பண்ண போறேன்னு யோசி. இல்லைன்னா எங்கேயாவது வேலை இருக்கான்னு போ, வேலைக்கு போய் வர வருமானத்தை கொண்டு வந்து நீ தொழில் பண்ணு. என்கிட்ட ரூபா கேட்கற வேலையை வச்சுக்கிடாத. ஒரு ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறது எல்லாத்துக்கும் நீனே சம்பாரிச்சிக்க. சும்மா எல்லாத்துக்கும் என்கிட்ட கேட்கற வேலையை வச்சுக்கிடாத. எனக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. அத்தை, நான் சொல்றது நியாயமா இல்லையா? எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல, என்னால இவளுக்கும் இவ பிள்ளைகளுக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தா என் பிள்ளைகளுக்கு எப்ப செய்யாது? இன்னும் உங்க மொவ கரல வேற இருக்கா, அவளுக்கு சம்பாதிச்சு போட்டு கட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. எத்தனை பேர் தான் போட்டு கட்டியால? நீங்க அப்படியே எல்லாரும் பேசி இதை கேட்டுக்கிட்டு முழிச்சிட்டே இருங்க. சிங் சாங்னு தாள மட்டும் அடிங்க. உங்க மவளுக்கு என்னால பக்கத்திலே வச்சுக்கிட்டு ஊட்டாம ஏதாவது வேலை பார்த்து அனுப்ப பாருங்க. என்னால பக்கத்திலே உட்காந்து கொஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியது. நானே எங்க அம்மைக்கு பிள்ளை தான், என்னால எங்க அம்மா வந்து எனக்கு ஊட்டையில. உலக அதிசயமா நீங்க மட்டும் தான் பெத்து விட்ட பிள்ளைகள் தான் பிள்ளைகள் நினப்பு உங்களுக்கு. அதனால ஒழுங்கா உங்க பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லிக்கு பாருங்க. நான் இன்னைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போயிட்டு 2 நாள் கழிச்சு தான் வருவேன். ஏம்மா திடீர்னு போறா? ஏன் என்னால உங்களே தான் உட்காந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? எங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லை, நான் போய் பாத்துட்டு வரேன். நீ மட்டும் போய் பாத்துட்டு வாயம்மா, ரெண்டு பிள்ளைகளையும் என்கிட்ட விட்டுட்டு போனா பாத்துக்கிடி. ஒன்னும் வேண்டாம், என் பிள்ளைகளை நான் கூட கூட்டிகிட்டு போறேன். சரிம்மா, 2 நாள் அவங்க அப்ப கை செலவு கொஞ்சம் ரூபா தந்துட்டு போம்மா. எப்ப பாரு ரூபா ரூபா ரூபாயிலே தான் உங்க நினப்பு இருக்கு. மருமக பேரன் பேத்தில எல்லாம் இல்ல. வாசலாம் ரெண்டாவது பட்சமா போயிட்டு உங்களுக்கு ரூபாயை தான் முன்னாடி வச்சிருக்கிய. இல்லம்மா, பூமாரி பிள்ளைக்கு வேற இன்னும் நல்லா உடம்புக்கு சரியாவே இல்லை. அவளுக்கு வேற ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கு, ஏதாவது கேட்கமுல்ல பால் வேற வாங்கணும். அதுக்கு தாம்மா கேட்டேன். குழம்பு வைக்க ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும், அதுக்கு தான் கொஞ்சம் ரூபா தந்துட்டு போம்மா. குழம்புக்கெல்லாம் எல்லா காய்கறியும் வாங்கி போட்டது கிடக்கு. சும்மா சும்மா போய் கடையில் நிக்காதங்க. பால் மட்டும் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு சமாளிங்க. அதான் உங்க முவ தினமும் ரூபா கொண்டு வரல கரோலு, அவ தருவா. அதை வச்சுக்கிட்டு அச்சேசு பண்ணுங்க. அச்சேசு டிம்பு ரிங்கி வாங்க.
என்ன மம்மி?
வாங்கம்மா, பாட்டி வீட்டுக்கு போவோம்.
பாட்டி எங்க இருக்காம்மா?
ரிங்கி, நம்ம பாட்டி வீட்டுக்கு போறோம்.
நம்ம பாட்டி எங்க இருக்காம்மா? ஆமா மம்மி, இதுதான் நம்ம பாட்டி.
எங்க அம்மா எங்க இருக்கான்னு தெரியாது உனக்கு? நான் ஊர்ல இருக்க பாட்டி வீட்டுக்கு போறோம்.
வேண்டாம் மம்மி, நம்ம இங்கே இருப்போம். இங்கதான் கண்மணி இருக்கா, விளையாடுறதுக்கு நல்லா இருக்கு.
இருக்க இருக்கோம், லீவ் விட்டாச்சுல, என்ன இங்கேயே தான் கிடக்கான்னு ஆசை உனக்கு. வாங்க போலாம், பாட்டி வீட்டுல போய் 2 நாள் இருந்துட்டு வருவோம். இழுத்துக்கிட்டு தான் போக வேண்டியிருக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போனா மட்டும். வாங்க போவோம்.
பாட்டி, அத்தை பாய், நாளைக்கு வந்துடுறேன்.
சரியா போயிட்டு வாங்க. ஏம்மா பூ மாதிரி சாப்பிடுமா, எதுக்கும் கவலைப்படாத, பாத்துக்கலாம்.
ஆ சரிம்மா.